நிறைய அரசு வேலைகளை நம்ம உருவாக்கணும். உருவாக்கி மக்கள்கிட்ட கொடுக்கணும். எப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒரு பால் பண்ணை. ஒரு மாவட்டத்தில் எத்தனை வட்டம் இருக்கும், அத்தனை அத்தனை வட்டங்களையும் ஒரு ஒரு பால் பண்ணை. நீங்கள் 2 கூட ஆரம்பிக்கலாம், 3 கூட ஆரம்பிக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு ஒரு வட்டாரத்துலேயும் ஒரு பால் பண்ணை ஆரம்பித்து அதில் ஒரு 30 பேர் நவீன பால் பண்ணை. அப்போ அதில் ஒரு 30 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். 30 பேரை வேலைக்கு அமர்த்துங்க. பால் இப்போ வந்து மனிதர் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க முயற்சியில் ஒரு மாட்டுப் பண்ணையை உருவாக்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நிறைய பேருக்கு வந்து எதையாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, வேகம் இருக்குது இளைஞர்களுக்கெல்லாம். ஆனால் அவங்ககிட்ட முதலீடு கிடையாது. அரசாங்கத்திட்ட நிறைய பணம் இருக்குது. அப்போ அரசாங்கம் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு மாட்டு பண்ணை, ஒரு வட்டத்தில் ஒரு மாட்டு பண்ணை, ஒரு மாவட்டத்தில் நிறைய வட்டாரம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு வட்டத்துலேயும் ஒரு மாட்டு பண்ணைன்னா இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 வட்டாரம் இருக்கலாம். எனக்கு சரியாக தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். அப்போ அத்தனை மாட்டு பண்ணைகளை உருவாக்கி ஒவ்வொரு மாட்டு பண்ணையிலையும் ஒரு 30 பேரை வேலைக்கு அமர்த்துங்க. அப்போ அது சார்ந்த வேலை வாய்ப்புகள் நிறைய உருவாகும். அப்போது அந்த 30 பேருக்கு அரசு வேலையாக மாற்றிருங்க. அவங்க அரசு வேலையை அது வந்து அந்த மாட்டுப் பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வர வருமானத்தை வந்து அரசாங்கம் எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரு சம்பளத்தை அந்த 30 பேர்த்துக்கும் கொடுங்க அவங்க தகுதிக்கு அடிப்படையில். அது சார்ந்து படித்தவர்களை அங்கு வேலைக்கு அமர்த்த வேண்டும். இந்த மாதிரி அதுபோல் வந்து குப்பைகளை எப்படி மறுசுழற்சி பண்ணி மறுசுழற்சி பண்ணுறது, காய்கறி கழிவுகளை எப்படி மறுசுழற்சி பண்ணுறது, உரம் தயாரிப்பது, அந்த மாதிரியான ஒரு பண்ணைகளை வந்து தொழிற்கூடங்களை வந்து உருவாக்கி அதில் 10 பேரை அது சார்ந்து படித்தவர்களை வேலைக்கு அமர்த்துங்க. இந்த மாதிரி உருவாக்கி, இந்த மாதிரி தொழிற்கூடங்களை உருவாக்கி உருவாக்கி விவசாயம் சார்ந்த தொழிற்கூடங்கள் இதெல்லாம் உருவாக்கி அது சார்ந்து படிச்சிருப்பாங்க பாருங்கள், அவங்கள நீங்கள் அங்கே வேலைக்கு அமர்த்தணும். வேலைக்கு அமர்த்திக்கிட்டு போய் அப்போ அது சார்ந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை லட்சக்கணக்கானவரை வேலைக்கு அமர்த்தலாம். ஒரு தோட்டத்தை உருவாக்குங்க. நிறைய விவசாய நிலம் சும்மா கிடக்குது. அப்போ வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு அந்த இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தெலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி மழை வசதி குறைவு. ஆனால் அதனால் தரிசு நிலங்கள் ஏகப்பட்டது கிடக்குது. அங்கே வந்து அந்த நிலத்தெல்லாம் என்ன பண்ணணும், அரசாங்கம் என்ன பண்ணணும், கைப்பற்றி எந்த நிலமும் சும்மா கிடக்கக்கூடாது. கைப்பற்றி அதில் பம்பு செட்டு, கிணறு தோண்டி எல்லா கட்டமைப்புகளையும் உருவாக்கி, ஏன்னா அதுக்கெல்லாம் முதலீடு தேவை, தனி மனிதர்களால் அது முடியாது. அப்போ அரசாங்கத்தால் அது முடியும். அப்போ ஒரு மிகப்பெரிய தோட்டங்களை உருவாக்கி, பெரிய பண்ணைகளை உருவாக்கி, கால்நடை ஒருங்கிணைந்த வேளாண்மை பண்ணைகளை உருவாக்கி அந்த இடத்துல போயிட்டு நிறைய பேரை வேலைக்கு அமர்த்தணும். நிறைய பேரை வேலை அரசு வேலையாக மாற்றி ஒரு மிகப்பெரிய பண்ணைகளை உருவாக்கும் போது அதில் கால்நடை பண்ணை இருக்கும், மீன் வளர்ப்பு இருக்கும், அதில் அப்புறம் காய்கறி அல்லது பழங்கள், இப்படி எல்லாமே அந்த ஒரு பண்ணையில் 10, 15, 20 பேர்த்துக்கு வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்கி மக்கள்கிட்ட அந்த வேலையை கொடுங்க. நீங்கள் பண்ணையை ரெடி பண்ணிடுங்க, தோட்டத்தை ரெடி பண்ணிடுங்க. அது மாதிரி தொழிற்கூடங்களை அரசாங்கம் ரெடி பண்ணணும், வேலைக்கு மக்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும். தொழிற்கூடங்களை உருவாக்கி அங்கு மக்களை வேலைக்கு அமர்த்த வேண்டும். தொழிற்கூடங்களை உருவாக்கிக்கிட்டே போகணும். இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தொழிற்கூடங்களை உருவாக்கிக்கிட்டே போங்க. வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அது சார்ந்து படித்தவர்கள், விவசாய படிப்பு யாரெல்லாம் படிச்சிருக்காங்க அவங்கள அங்கே வேலைக்கு அமர்த்துங்க.
அவங்களுக்கு அரசு வேலையாக மாற்றி அவர்களுக்கு சம்பளம் கொடுங்க. இந்த மாதிரி பண்ணால் ஏராளமாக இருக்குது. விவசாயம் சார்ந்த ஏராளமாக இருக்குது, வேறு வேலைவாய்ப்பு கொடுக்கலாம். சும்மா டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கிளர்க்கு, அரசு அலுவலகங்களில் வேலைவாய்ப்பு, இதுதான் வேலைவாய்ப்பு, இதைத்தான் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், இதன் மூலமாக தான் மக்களுக்கு அரசு வேலை அப்படின்லாம் இல்லாமல் விவசாயம் சார்ந்த வேலைவாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கு என்னென்னா முதலீடு தேவை. அந்த முதலீடு தனி மனிதர்களால் முடியாது, அதனால் பொதுமக்களால் முடியாது. ஆனால் அரசாங்கத்திட்ட பணம் இருக்குது. இது வந்து ஒன்றும் இதில் ஒன்றும் உனக்கு இழப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து உற்பத்தி தொழில், விவசாயம் சார்ந்த உற்பத்திகளின் மூலமாக நீங்கள் அந்த முதலீட்டை வந்து திரும்ப பெற்று விடலாம். நீங்கள் வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க, மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க, அல்லது காய்கறிகளை மறுசுழற்சி பண்ணி அதிலேருந்து மின்சாரம் தயாரிப்பதோ, அல்லது வந்து குப்பைகளை ஒரு பசுமை உரங்களை தயாரிப்பதோ, இதுலேருந்து உங்களுக்கு வந்து வருமானம் வரப்போகுது. அதனால் அந்த வருமானத்தை எடுத்து தான் நீங்கள் அங்கே வேலைக்கு அமர்த்துகிற அரசு பணியாளர்களாக வேலைக்கு அமர்த்துகிற அவர்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்க போகிறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இழப்பு கிடையாது, இது வந்து முதலீடு. அப்போது முதலீடையும் முதல்ல உங்களுக்கு வருமானம் வரப்போகுது, பிற்காலங்களில் லாபம் கிடைக்க போகுது, லாபம் தருகிற ஒரு தொழிலாகவும் இருக்க போகுது. அதே நேரத்தில் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பும் கொடுத்த மாதிரி இருக்கும். நிறைய நிலங்கள் வந்து தரிசாக கிடக்கிற நிறைய நிலங்கள் பயன்படுத்தப்படுவதற்கு இதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு அற்புதமான திட்டம். இதை பண்ணாக்கா நிறைய பேருக்கு நீங்கள் வந்து நான் எத்தனை லட்சம் பேருக்கு வேலை, ஐயோ வேலை கொடுக்க முடியலையே, அரசாங்கத்தால் கவலை கூட இருக்கும். நம்மளால் இது மாதிரி உறுதி கொடுக்குறோம், உறுதிமொழி கொடுக்குறோம், மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியை கொடுத்தாலும் நம்மளால் வேலைவாய்ப்பு கொடுக்க முடியலையே அப்படிங்கிற அந்த கவலை அரசாங்கத்துக்கு இருக்கும். அப்போது அந்த கவலையை ரொம்ப எப்படி வேலைவாய்ப்பு கொடுப்பது? ரொம்ப ஈஸி. விவசாயம் சார்ந்த வேலைவாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கான வேலைவாய்ப்புகள் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா விவசாயம் சார்ந்த நீங்கள் தோட்டங்களை உருவாக்குங்க, நவீன தோட்டங்களை உருவாக்குங்க, சொட்டு நீர் பாசனம், அந்த பாசனம் எல்லாம் உருவாக்கி அங்கே வேலைக்கு அமர்த்தணும். ஒரு மாட்டுப் பண்ணைகள், நவீன மாட்டுப் பண்ணைகள் அதை உருவாக்கி அங்கே பல பேரை இளைஞர்களை ரொம்ப வேகத்தோடையும் கனவுகளோடையும் வாழ்ந்து கொண்டு இருக்கிற, வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற இளைஞர்களை, படித்த இளைஞர்களை, அது சார்ந்து படித்தவர்களை அங்கே வேலைக்கு அமர்த்துங்க. இந்த மாதிரி காய்கறி மறுசுழற்சி, அப்புறம் வந்து நிறைய அது சார்ந்த தொழில்கள்லாம் இருக்குது. அந்த மின்சாரம் தயாரிப்பது அப்படி இப்படின்னு நிறைய இருக்குல்ல. அது மாதிரி நீங்கள் தொழிற்கூடங்களை உருவாக்குங்க, வேலைக்கு அமர்த்துங்க. அப்போ அதுலேருந்து வர்ற வருமானத்தை எடுத்து மக்களுக்கு சம்பளமாக கொடுங்க. அந்த தொழிலாளர்களுக்கு அதை அரசு பணியாக மாற்றணும், மாற்றி அவங்களுக்கு சம்பளம் கொடுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நாம் வந்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கணும். ஏற்கனவே இருக்கிற அரசு வேலைகளில் யார் ரிட்டையர்ட் ஆவாங்க அந்த வேலைவாய்ப்புகளை அதில் உருவாக்குறதை விட்டுட்டு, அரசு அலுவலகங்களில் உருவாக்குவதை விட்டுட்டு இந்த மாதிரியும் நீங்கள் போங்க. அது பண்ணுறது அது ஓகே இருக்குது. இந்த மாதிரியும் நீங்கள் மக்கள் போனீங்கன்னா நிறைய வேலைவாய்ப்புகள், விவசாயம் சார்ந்த வேலைவாய்ப்புகள் இங்கே கொட்டி கிடக்குது கோடிக்கணக்கில். நிறைய பேருக்கு, பெண்களுக்கு, படித்த பெண்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் நம்ம ஏராளமான வேலைவாய்ப்புகளை நம்ம கொடுக்கலாம்.